Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வு சிவானந்த லகரியின் நிறைவுரையாகவும் நன்றியுரையாகவும் அமைகிறது. கடந்த 112 நாட்களாக ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரி என்னும் சிவபெருமானின் பக்தி காவியத்தை அறிமுக உரை தொடங்கி 100 பாடல்களையும் இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அதற்கான விளக்கங்களையும் நாம் பகிர்ந்து கொண்டோம். ஆதிசங்கரர் அருளிய சிவானந்த லகரி சிவஸ்தோத்திரங்களுள் தலை சிறந்தது. அது உவமை முதலிய எல்லா அலங்காரங்களுடன் கூடியதாகவும் எளியதும் இனியதுமான சொற்களில் அமைந்ததாயும் ஞானிகளால் போற்றப்படுவதாயும் பலவித ரசங்களும் சீரிய குணங்களும் நிறைந்ததாயும் கவர்ச்சியான சொல்லணிகளை உடையதாயும் ஒளிர்விடும் பொருள் தொடர்ச்சி உடையதாயும் எல்லா நலன்களையும் அளிக்க வல்லதாயும் விளங்குகின்றது. பக்தி இலக்கணத்திற்கு கிரந்தமாக இது அமைகிறது. நாரத பக்தி சூத்திரம் குணத்தை போற்றுவது, ரூபத்தை தியானிப்பது, பூஜை செய்வது, இடைவிடாது நினைப்பது, சேவை செய்வது, நட்பு கொள்வது, காதலால் கசிவது, குழந்தையைப் போல நேசிப்பது, தன்னையே அர்ப்பணம் செய்வது, தன்மயமாகிவிடுவது, பிரிவாற்றாமை என ஒன்றே ஆகிய பக்தி 11 வடிவாய் பரிணமிக்கும் என்று கூறுகிறது. இந்நிலைகள் எல்லாம் சிவானந்த லகரியிலும் வர்ணிக்கப்படுகின்றன. காந்தத்தை ஊசியும் பிரியமான நாயகனை பதிவிரதையும் மரத்தை ஒரு கொடியும் சமுத்திரத்தை நதியும் எவ்வாறு நாடுகின்றனவோ அவ்வாறு மனதின் நாட்டம் இயற்கையாகவே இறைவனிடம் இருந்தால் அதுதான் பக்தி என்று சிவானந்த லகரியின் 61வது பாடல் கூறுகிறது. இந்த பக்தியானது முக்குணங்களை கடந்தது, வினாடிதோறும் வளர்ந்து கொண்டே இருப்பது, இடைவிடாத தொடர்புடையது, அனுபவத்தால் மட்டுமே உணரப்படுவது. இப்படிப்பட்ட பக்தியால் குறைவெல்லாம் நிறைவாகும். கண்ணப்பரின் மிதியடி சிவனுக்கு பரிசுத்தமான கூர்ச்சம் போலும், வாயிற்குணர்ந்து கொப்பளித்த நீர் அபிஷேகமாகவும், ருசி பார்த்த இறைச்சி நைவேத்தியமாகவும் ஆயின.
காட்டில் வசித்த வேடன் பக்தனாகிறான். பக்தி எதைத்தான் செய்யாது என்கிறார் ஆதிசங்கர பகவத் பாதர். நீ என்ன செய்கிறாய், எதை அர்ப்பணம் செய்கிறாய் என்பது கேள்வி என்று, எந்த பாவனையுடன் செய்கிறாய் என்பதைத்தான் இறைவன் கவனிக்கிறான். அவன் வேண்டுவது உளம் கனிந்த அன்பேயன்றி நாம் கொடுக்கும் உபகாரமும் காணிக்கையும் அல்ல. சிவபெருமான் கையில் பொன்மலையும் அவனுக்கு அடிமையாக குபேரனும் அவன் இருப்பிடத்தில் கற்பகமும் காமதேனுவும் சிந்தாமணியும் அவனுடைய சிரசில் புஷ்பம் போல் சந்திரனும் அவன் திருவடிகளில் எல்லா மங்களங்களும் இருக்கையில் அவனிடம் இல்லாத எந்த பொருளை நாம் அவனுக்கு அளிக்க இயலும் என்று தனது 27வது பாடலில் கூறுகிறார். மனதாகிற குரங்கை பக்தி என்னும் கயிற்றால் கட்டி பிச்சாண்டி வேடத்தில் வரும் அவனிடம் கொடுப்போம் என்று 20வது பாடலில் கூறுகிறார். புறப்பற்றினால் அழிந்து போகும் அறிவு கெட்ட மனதிற்கு பல ஓமானங்கள் கூறுகிறார். 22வது பாடலில் மனதை திருடன் என்றும், 42வது பாடலில் கொடிய விலங்குகள் வாழும் காடு என்றும், 74வது பாடலில் துர்வாசனை நிறைந்த பெட்டி என்றும், 80வது பாடலில் கட்டாந்தரை என்றும், 97வது பாடலில் மதம் பிடித்த யானை என்றும் கூறுகிறார். இறைவனிடத்தில் அன்பு செய்ய முற்பட்டால் பாவியும் பரமனாகலாம். அறத்தினின்று நீங்கியவரும் அன்பு வழியில் கவரப்பட்டால் ஈடேறலாம். அறத்திற்கு மட்டும் துணை செய்வதென்று அன்பு, மரத்திற்கும் அதுதான் துணை என்று வள்ளுவர் கூறுகிறார். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார், மரத்திற்கும் அகுதே துணை. அன்பினால் தீமை நீங்கி தூய்மை எய்திய மனதிற்கும் பல பல உவமைகள் இந்நூலில் காணப்படுகின்றன. இறைவன் தங்குதற்கரிய கூடாரம் என்று 21வது பாடலிலும், புண்ணியாக வாசன கலசம் என்று 36வது பாடலிலும், தூய்மையான ஆகாயம் என்று 38வது பாடலிலும், இதுவே கைவல்யநாதருடைய ராஜதானி என்று 39வது பாடலிலும், பக்தி வயல் என்று 40வது பாடலிலும், பஞ்சமுக ஈஸ்வரன் வாழும் குகை என்று 44வது பாடலிலும், திருவடிக்கூட்டில் உறையும் பறவை என்று 45வது பாடலிலும், திருவடி மாளிகையில் விளையாடும் அன்னப்பறவை என்று 46வது பாடலிலும், நல்ல பூவும் பழமும் நிறைந்த தோட்டம் என்று 47வது பாடலிலும், சாதகப் பறவை என்று 59வது பாடலிலும், ரத்தின பாதுகை என்று 64வது பாடலிலும், உயர்ந்த ஜாதி குதிரை என்று 75வது பாடலிலும், பதிவிரத்தை என்று 77வது பாடலிலும், சிறந்த கன்னிகை என்று 84வது பாடலிலும் கூறுகிறார். பக்தி ஒரு சாதனம், அதன் மூலமாக அடையப்படுவது முக்தி என்று கூறாமல் பக்தியே முக்தி என்று சிவானந்த லகரி கூறுகிறது. உன்னுடைய சேவையோ நமஸ்காரமோ ஸ்தோத்திரமோ பூஜையோ தியானமோ கதையை கேட்பதோ தரிசிப்பதோ போதாதா? இதுவன்றி முக்தி என்பதுதான் என்ன என்று 33வது பாடலில் கேள்வி எழுப்புகிறார். சாரூபியம் என்ற முக்தி நிலை உன்னுடைய பூஜையிலும், சாமீபியம் பஜனை செய்வதிலும், சாலோக்கியம் பக்தர்களுடன் கூடியிருப்பதிலும், சாயுஜ்யம் தியானத்திலும் இங்கேயே கிட்டிவிடுகிறது என்று 28வது பாடலில் நயம்பட உரைக்கிறார். நாம் இவ்வுலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளிலும் சிறிது நேரம் அர்ச்சனைக்கும், சிறிது நேரம் வந்தனத்திற்கும், சிறிது நேரம் தியானம் மற்றும் சமாதிக்கும், சிறிது நேரம் சிவகதைகளை கேட்பதிலும், சிறிது நேரம் சிவபெருமானை தரிசிப்பதிலும், சிறிது நேரம் சிவனை துதிப்பதிலும், இவ்வாறாக மனதை சிவனிடம் அர்ப்பணம் செய்து எவன் சந்தோஷமாக வாழ்கின்றானோ அவனே ஜீவன் முக்தன். நாம் வாழும் இவ்வுலகில் உடல் வாழும் பொழுதே முக்தி எய்தியவன் என்று 81வது பாடலில் அழகுறக் கூறுகிறார். கடவுள் உணர்வு பெற்றவர்கள் பாடிய பாட்டை நாம் பாடும் பொழுது அவர்கள் நின்ற நிலைக்கு நம்மை அது தூக்கி விடுகிறது. சிவானந்த லகரியை படிக்கும் தோறும் இறைவனுடைய திருவடிகளை தொட்ட இன்பம் தோன்றும். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று நாமும் கூறலாம். இவ்வாறாக ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியை கடந்த 112 நாட்களில் 101 நாட்கள் அனுபவித்தோம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சில நாட்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரின் தேவாரங்களையும் சிந்தித்தோம். திருமூலரின் திருமந்திரத்தையும் பல நாட்கள் ரசித்தோம். பெரும்பாலான நாட்கள் மணிவாசகப் பெருமானின் திருவாசகத்தின் பல பகுதிகளை அனுபவிக்கும் பேறு பெற்றோம். நிகழ்ச்சியின் நிறைவில் ஒவ்வொரு நாளும் நாளொன்றுக்கு ஒரு நாயன்மார் வீதம் 63 நாயன்மார்கள் குறித்து 63 நாட்கள் சிந்தித்தோம். அதைத் தொடர்ந்து 12 திருமுறை அருளாளர்கள் வரிசையில் 12 அருளாளர்களான திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீரதேவ நாயனார், கல்லாடதேவ நாயனார், கபிலதேவ நாயனார், பரணதேவ நாயனார், இளம்பெருமான் அடிகள், அதிராவடிகள், பட்டினத்து பிள்ளை மற்றும் நம்பியாண்டார் நம்பி ஆகியோர்கள் அருளிய 11ஆம் திருமுறையை முன்வைத்து சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் என்ற 12ஆம் திருமுறை தொடர, 10ஆம் திருமுறை அருளிய திருமூலர் பின்வர, 9ஆம் திருமுறையின் 9 அருளாளர்களான திருமாளிகை தேவரையும் சேந்தனாரையும் கருவூர் தேவரையும் பூந்துருத்தி நம்பிகாட நம்பியையும் கண்டராதித்தரையும் வேணாட்டி அடிகளையும் திருவாலி அமுதனாரையும் புருஷோத்தம நம்பியையும் சேத்திராயரையும் அனுபவித்து அதற்கு பின் 8ஆம் திருமுறையான திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் பாடிய மணிவாசகப் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை விரிவாக சிந்தித்தோம். இதைத் தொடர்ந்து 7ஆம் திருமுறையில் 100 திருப்பதிகங்கள் பாடிய சுந்தரரின் வாழ்க்கையை சற்று விரிவாக சிந்தித்தோம். தொடர்ந்து 4, 5 மற்றும் 6ஆம் திருமுறைக்கு உடையவரான திருநாவுக்கரசர் என்ற அப்பர் பெருமானின் வாழ்க்கையையும் விவரித்தோம். நிறைவாக 1, 2 மற்றும் 3ஆம் திருமுறைக்கு உடையவரான திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாற்றையும் பார்த்தோம். 12 திருமுறை அருளாளர்களை தொடர்ந்து 15 சித்தர்களை தரிசித்தோம். சிவானந்த லகரியின் நிறைவு பகுதியில் போகர், புலிப்பாணி சித்தர், கொங்கணர், சட்டைமுனி சித்தர், சுந்தரானந்தர் ஆகியோரை சிந்தித்தோம். சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக எஞ்சிய 13 சித்தர்களையும் தனித்தனியாக ஒவ்வொரு சித்தர்களாக தரிசித்தோம். அகத்தியர், தேரையர், கோரக்கர், பாம்பாட்டி சித்தர், சிவவாக்கியர், ரோமரிஷி, காகபுஜண்டர், இடைக்காட்டு சித்தர், குதம்பை சித்தர், திருமூலர், கருவூரார், அகப்பேய் சித்தர் மற்றும் பதஞ்சலி முனிவர் குறித்தும் விரிவாக சிந்தித்தோம். சித்தர் என்பவர் யார் என்ற விளக்கத்தையும் நாம் சற்று சிந்தித்தோம். இத்துணை நாட்களாக சிவானந்த லகரி என்ற ஒரு அற்புதமான பக்தி காவியத்தின் எழில்மிகு அழகை ரசித்தோம். அத்துடன் சில தேவார பதிகங்களையும் திருமந்திர பாடல்களையும் திருவாசக பாடல்களையும் அனுபவிக்கும் பேற்றை நாம் அனுபவித்தோம். அத்துடன் 63 நாயன்மார்கள் குறித்த குறிப்புகளையும் 12 திருமுறை அருளிய அருளாளர்கள் குறித்தும் நாம் ஒருவாறாக நன்கு அனுபவித்தோம். இத்துணை பேரும் நமக்கு சிவன் அருளாலே கிடைத்தது. அவனருளால் அவன் தாழ் வணங்கி என்பார் மணிவாசகப் பெருமான். எல்லாம் சிவபெருமானுடைய சங்கல்பத்தால் ஒரு தொடர் நிகழ்வாக நிகழ்ந்தது.
நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் இந்த 100 பாடல்களையும் பக்தி பூர்வமாக பாடிக் கொடுத்தார்கள். அவர்களுக்கு நம் சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் காணிக்கையாக்குவோம். சிவானந்த லகரியின் விளக்கத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட நூல்கள் சென்னை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தின் உரையாசிரியர் திரு அண்ணா அவர்கள் எழுதிய சிவானந்த லகரி பாஷ்யம் என்ற நூலையும், இணையத்தில் வால்மீகி ராமாயணம் என்னும் தேன் என்ற இணையத்தின் வழியாக சிவானந்த லகரியின் பொருளுரையை நாம் கேட்டு அதை தொகுத்து இங்கே கொடுத்தோம். இதுவன்றி நாம் எடுத்துக்கொண்ட நூல்கள் பருத்தியூர் டாக்டர் கே சந்தானராமன் அவர்கள் எழுதிய திருமுறை ஆசிரியர்கள் என்ற நூலையும், சென்னை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தின் 63 நாயன்மார்கள் குறித்த நூலையும், மதுரை ஸ்ரீ வன்னி விநாயகர் புத்தக நிலையம் பதிப்பித்த 18 சித்தர்கள் வரலாறும் வழிபாடும் குறித்த நூலையும், பூம்புகார் பதிப்பகத்தின் தாயுமான சுவாமிகள் பாடல்கள் மூலமும் உரையும் என்ற நூலையும், திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தின் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் விளக்கிய திருவாசக நூலையும் மற்றும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரின் தேவார பதிகங்களையும் இங்கே நாம் கையாண்டிருக்கிறோம். வியாசரால் எழுதப்பெற்ற மகாபாரதத்தின் நடுநாயகமான ஸ்ரீமத் பகவத்கீதையின் விளக்கங்களும் இங்கே பகிரப்பட்டன. சில உபநிடத மந்திரங்களும் அதற்கான விளக்கங்களும் இங்கே பகிரப்பட்டன. எல்லாம் அவன் செயல், அவன் அருளாலே பெரிய பணி இங்கே அழகாய் நிறைவுறுகிறது. மேலும் இந்த நிகழ்வை திருமதி பாரதி ராஜ்குமார் அவர்கள் தினமும் அழகான பாடல் வரிகளை அழகுறப் பாடி நம்மை மகிழ்வித்தார். அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய உடன்பிறவா மூத்த சகோதரி திருமதி நிர்மலா அவர்கள் தொடர்ந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்மை ஊக்கப்படுத்தி கொண்டிருந்தார். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த தொடர் நிகழ்வில் மதுரையைச் சேர்ந்த திரு குமார் அவர்கள் நாள்தோறும் இசையும் உரையும் அருமை என்று நமக்கு ஊக்கமளித்து சிவானந்த லகரியின் 100 பாடல்கள் நிறைவுற்றதும் நமக்கு வாழ்த்து மடலையும் அனுப்பினார். உரை உரைத்த பாங்கது உன்னதம், அகுதில் உயரிசை தந்ததோ உன்மத்தம், வரையறை செய்து அதை வர்ணிக்க வார்த்தைகளும் உண்டோ, பெய்தது கீதமழை என்று நமக்கு கவிதையாக வாழ்த்து மடலையும் அனுப்பியுள்ளார் மதுரையைச் சேர்ந்த திரு குமார் அவர்கள். மதுரை ஸ்ரீ குமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இங்கே காணிக்கையாக்குகிறேன். தொடர்ந்து காரைக்குடியைச் சேர்ந்த திருமதி ஸ்லோச்சனா அவர்களுக்கும் மதுரையைச் சேர்ந்த திருமதி சண்முக சுந்தரி அவர்களுக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன்.
இந்த நிகழ்வில் ஒரு புதுமையான நிகழ்வு நடந்துள்ளது. இத்துணை நாட்களாக எனது மகனையும் மகளையும் இதில் இணைத்து தகவல் தொழில்நுட்பத்தில் அவர்களுடைய பெரிய உதவியை பெற்றுக்கொண்டிருந்தேன். இந்த நிகழ்வில் தொழில்நுட்ப முறைகளை கற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இறைவனது அருளால் அடியேனே செய்யும் பாக்கியம் பெற்றேன். சிவபெருமானுக்கு எவ்வாறு முருகன் குருநாதராக விளங்கினாரோ அவ்வாறே எனக்கும் என்னுடைய இரு செல்வங்களும் குருவாக இருந்து தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இத்துணை நாட்களாக சிவானந்த லகரியையும் மணிவாசகரின் திருவாசகத்தையும் திருமூலரின் திருமந்திரத்தையும் மூவர்களின் தேவாரத்தையும் தாயுமானவர் பாடல்களையும் நாயன்மார்கள் வரலாற்றையும் 12 திருமுறை அருளாளர்களின் வரலாற்றையும் 18 சித்தர் வரலாற்றையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஒரு நல்ல நிகழ்வுக்கு முக்கிய காரணமாக அமைந்த சிவானந்த லகரி என்னும் பக்தி காவியத்தை படைத்த ஆதிசங்கர பகவத் பாதருக்கும் திருமந்திரம் அருளிய திருமூலருக்கும் திருவாசகம் அருளிய மணிவாசக பெருமானுக்கும் முதல் 7 திருமுறைகளுக்கு சொந்தக்காரர்களான திருஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் சுந்தரருக்கும் 63 நாயன்மார்களுக்கும் 12 திருமுறை அருளாளர்களுக்கும் 18 சித்தர்களுக்கும் எனது நன்றியை இங்கே காணிக்கையாக்குகிறேன். இந்த ஒரு பூரணமான நிகழ்ச்சியின் நிறைவாக சிவபெருமான் குறித்து தேடும் விழிகள் என்ற கவிதையை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களே எழுதி அவர்களே பாடிய கவிதையை ஆத்ம சமர்ப்பணமாக இங்கே சமர்ப்பிக்கிறோம்.
தேடும் விழிகள். செஞ்சடை செவிகளை மறைக்க, கொட்டும் கங்கை தன் எரிச்சலே பெருக்க, முக்கண்களையும் ஓடி நீ ரசிக்க, முக்கண்களையும் ஓடி நீ ரசிக்க, என் குரல் உன் காதில் விழவில்லையோ, என் குரல் உன் காதில் விழவில்லையோ. என்றல்ல நேற்றல்ல உன்னை நான் எண்ணி துதிக்க விழைந்தேன், என் எண்ணத்தில் வண்ணங்கள் தெரியும் அந்நாள் முதற்கொண்டழைத்தேன், அந்நாள் முதற்கொண்டழைத்தேன். ஒன்றல்ல இரண்டல்ல உருவம் ஒப்பில ஆயிரம் இருந்தும், கன்றெனத் தாவி வரும் என்னை காண மறுத்திருப்பதும் ஏனோ, காணாதிருப்பதும் ஏனோ. அன்று உமை பாலனை வென்று ஆனை முகம் தந்தவன் நன்றோ, அடிமுடி தெரியாமல் நின்று ஆதாரமானவன் நன்றோ, நீ ஆதாரமானவன் நன்றோ. செந்தணல் கண்ணை திறந்து ஷண்முகனை தந்தவன் நன்றோ. பந்தள மண்ணில் பிறந்த அந்த ஹரிசுதன் தந்தை என்றோ, அந்த ஹரிசுதன் தந்தை என்றோ. ஒரு பாதி பெண்மைக்கு தந்த உயர் சிந்தனையாள நன்றோ, மறுபாதி முற்றும் துறந்த மாயான காவலன் நன்றோ, மாயான காவலன் நன்றோ. தாயாக நீ அன்றிருந்து தாய்மைக்கு பணி செய்தாயன்றோ, தானமாய் தமிழ் கவிதை தந்து தருமியின் குறி தீர்த்தையன்றோ, தருமியின் குறி தீர்த்தையன்றோ. தாசனாய் மண் சுமந்தன்று தரும அடிபட்டதாலன்றோ, தாசனாய் மண் சுமந்தன்று தரும அடிபட்டதாலன்றோ. தனியாக பனிமலையில் சென்று தவக்கோலம் கொண்டமர்ந்தாயோ, தவக்கோலம் கொண்டமர்ந்தாயோ. அஞ்ஞானம் களைந்திடு என்றால் அந்த ஐங்கரனை வேண்டிடு என்பாய். உயர்மை ஞானம் தந்திடு என்றால் மேவு ஷண்முகனை நினை என்பாய், மேவு ஷண்முகனை நினை என்பாய். அனுதினமும் காத்திடு என்றால் அந்த அபிராமி பதம் தொழு என்பாய். கனிவுடன் பிழை பொறு என்றால் கஞ்சி காமாட்சி தன்னை நாடு என்பாய், காமாட்சி தன்னை நாடு என்பாய். அறிவோடு குணம் தந்திடென்றால் கேள் ஹம்சவல்லி தாயவளை என்பாள். பொருளோடு வளம் கூட்டு என்றாள் போய்த்திரு மகளிப்பார் என்பாய், போய்த்திரு மகளிப்பார் என்பாய். குருவாய் நீ வந்திடு என்றால் சிறுகுமரனை காட்டிச் சிரிப்பாய். குருவாய் நீ வந்திடு என்றால் சிறுகுமரனை காட்டிச் சிரிப்பாய். உருவாய் நீ வந்திடு என்றால் என்னை ஓயாமல் நினைத்திரு என்பாய், என்னை ஓயாமல் நினைத்திரு என்பாய். திருவே நீ ஆட்கொள்ளு என்றால் நீ திருவோடு ஏந்தி வா என்பாய். அருவே நீ அமைதி கொடு என்றால் ஆசையை விட்டுவிடு என்பாய். பசியார தந்திடு என்றால் பதம் பற்றிடு பூரணிய என்பாய். பசியார தந்திடு என்றால் பதம் பற்றிடு பூரணிய என்பாய். கதி வேறு இல்லை என்றெழுதால் கதி வேறு இல்லை என்றெழுதால் நீ காசிக்கு வந்து விடு என்பாய், காசிக்கு வந்து விடு என்பாய். சஞ்சலம் தீர்த்திடு என்றால் அது சங்கரியன் வேலை என சொல்வாய். கொடும் வஞ்சனைகள் வீழ்த்துதே என்றால் வருவன் எதன் மைத்துனன் என்பாய், வருவான் எந்தன் மைத்துனன் என்பாய். சதிவேலி பெருகுதே என்றால் அந்த சரவனிடம் சரணடை என்பாய். விதி வந்து படுத்துதே என்றால் அதை சனி மட்டுமே தடுப்பான் என்பாய், அதை சனி மட்டுமே தடுப்பான் என்பாய். பழிபாவம் வாட்டுதே என்றால் அந்த பகவதியை பணிந்திடு என்பாய். அழியாதோ அகம்பாவம் என்றால் அந்த அதிகார நந்தியை பார் என்பாய், அதிகார நந்தியை பார் என்பாய். நொந்து மனம் புண்ணாகுதென்றால் வெந்த பின் தன் சோறு அது என்பாய். நொந்து மனம் புண்ணாகுதென்றால் வெந்த பின் தன் சோறு அது என்பாய். அருள் தந்து எமை காத்திடு என்றால் தருணம் வந்து பொறுத்திடு என்பாய், தருணம் வரு பொறுத்திடு என்பாய். ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னால் அமைதி நிலை கூடும் என கூறும் அடியவர்கள் மொழிகளும் பொய்யோ, இதில் ஐயம் வர செய்வதும் நன்றோ, இதில் ஐயம் வர செய்வதும் நன்றோ. நொடிதோறும் காத்திடு என்று நொந்து குரல் அளித்திடும் போது, நொடிதோறும் காத்திடு என்று நொந்து குரல் அளித்திடும் போது சதிராடி கழிப்பதும் ஏனோ, உன் சலங்கை இன்னும் தேயாததேனோ, உன் சலங்கை இன்னும் தேயாததேனோ. வானத்தில் தெரியும் விண்மீன்கள் வையகம் வாராது போல காண கிடைக்காத உன்னை எண்ணி கலங்கி தவிப்பதும் வீணோ, கலங்கி தவிப்பதும் வீணோ. என் கண்ணில் ஒளி மங்கும் காலம் வந்த பின்னும் வாராததேனோ, என் கண்ணில் ஒளி மங்கும் காலம் வந்த பின்னும் வாராததேனோ. இம்மண்ணில் நான் புதையும் நேரம் வரும்போதுதான் வருவாயோ, இம்மண்ணில் நான் புதையும் நேரம் வரும்போதுதான் வருவாயோ. தேடும் விழி என கழித்த பின்னும் நேரில் வர மறுப்பதும் நன்றோ, தேடும் விழி என கழித்த பின்னும் நேரில் வர மறுப்பதும் நன்றோ. நீ ஓரிரு முறைகள் இங்கு வந்து
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.